சிஏ வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது இல்லை. ஆமாப்பா, எதிரானது இல்லை. புல்டோசர் இடிக்கிறதுக்கு மட்டும் சட்டத்தில் இடம் இருக்கா? முஸ்லிம்கள் மீது வழக்கு பதிஞ்சாவே புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்கு இது நடக்குதா இல்லை இந்தியாவில்?
நிறைய இஸ்லாமிய அமைப்புகளை இதை ஆதரிக்கிறதா சொல்றாங்களே சார்.
அது அதாவது இங்க இருக்கக்கூடிய ஆடிட்டர் குரு குருமூர்த்தி என்கின்ற ஒரு அயோக்கிய நாய், அவன் எழுதின ஆர்டிக்கல் இந்த யூடியூப்ல மாரிதாசன் ஒரு நாதாரி, அது வந்து யூடியூப் வச்சு பேசு, இப்படி வந்தது அப்படி வந்தது. எங்க இடத்த கொள்ளடிக்கப்பட்ட ஒரு இடத்துல பள்ளிவாசல் இடிச்சு அந்த இடத்தில் கோயில் கட்டி அந்த கோயில் திறப்பு விழா கட்டிய இந்த அரசாங்கம் சிஏ என்கின்ற ஒரு சட்டம் கொண்டு வருதுன்னா அது நிச்சயம் முஸ்லிம்களுக்கு எதிரானதாக, முஸ்லிம்களை அழிக்கக்கூடிய ஒரு சித்தாந்த கோட்பாட்டு கொள்கையாக தான் இருக்கும். அதுல எந்த மாற்றம்.
சார், இப்போ இந்த சிஏஏ விஷயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து அப்போ வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு காரணமாவே வந்து இருந்தாங்க. அப்போ வந்து திமுக அவர்கள் வெளிநடப்பு செய்தது எல்லாமே வந்து தெரிஞ்சதுதான். இப்ப வந்து அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க? அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே திராவிட கட்சிகளுக்கு தான் பெரும்பாலான இஸ்லாமியர்களுடைய ஓட்டு போய் சேருது. அப்ப இந்த ஒரு சிஏஏ சட்ட விஷயத்திலேயே கூட இவர்கள் இந்த திமுகவோ அதிமுகவோ சேர்ந்து இஸ்லாமியர்களை ஏமாற்றுவது மாதிரியான வேலை இல்லையா?
இப்போ இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான ஒரு நீதி வழங்கப்படுறதில்லை, சரியான வந்து முறையில் அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படுறதில்லை, சரியான முறையில் கல்வி கொடுக்கப்படுறதில்லை, சரியான முறையில் மருத்துவம் கொடுக்கப்படுறதில்லை. அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே இருந்தாலும் எல்லாமே வந்துருங்க, இந்த சிஏ ஆக்ட் நாங்கள் அமல்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறது இது நிச்சயம் ஒரு பித்தலாட்டத்தனமான அரசியலாக தான் பார்க்கணும்.
இப்ப விஜய் அவர்கள் கூட வந்து பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி தொடங்குற சிஏஏ சட்டத்தை வந்து ஆதரிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மத்திய அமைச்சர் எல்முருகன் அவர்களும் வந்து முதல்ல படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thadaraheem அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இப்போ சிஏஏ சட்டத்தை வந்து அமல்படுத்தி இருக்கிறாங்க. அதை பெரும்பாலானோர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் வந்து எதிரான ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து இந்த சட்டத்தை ஆதரிக்கிறாங்க. உண்மையிலேயே சிஏஏ சட்டம் வந்து யாருக்கு பாதிப்பானது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சிஏ சட்டம் என்பது இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இந்த சட்டம் கொண்டு வருவதற்கு உண்டான ஒரு வழிமுறைகளை எப்போ பாஜக ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போது வந்து வாஜ்பாய் வந்து அஸ்ஸாமில் வந்து பிரச்சாரம் ஒரு பொதுக்கூட்டம், அதாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போனார். அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது என்ன பண்ணுறாரு, கடுமையாக வந்து தாக்கி பேசுகிறார். இதேமாதிரி வந்து அந்நிய நாட்டிலேருந்து ஊடுருவி அஸ்ஸாமில் வந்து முழுக்க குடியிருக்காங்க. இதே வந்து அஸ்ஸாமில் ஊடுருவின மாதிரி பஞ்சாப்லேயோ அல்லது மத்திய பிரதேசத்துலேயோ அல்லது ராஜஸ்தான்லேயோ வேற எங்கேயாவது இருந்ததுன்னா இன்ன வரையிலும் அவங்களுடைய அந்த உடற்பாகங்கள் இருக்கு இல்லையா, கண்ணு, கை, காது, இதெல்லாம் காக காக்கையும் கழுகுகளும் வந்து குவிட்டு போய் கவிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி அதாவது அவங்கள துண்டு துண்டா வெட்டி போடணும்னு சொல்லி வெறித்தனமா பேசின பேச்சு அது. அதுக்கு பேர் நல்லி கலவரம்னு சொல்லுவாங்க. வெறித்தனமா பேசி அந்த வெறித்தனமா பேசியதின் விளைவு வந்து சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வந்து அன்னைக்கு அசாம்ல வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்போதான் முதன் முதல்ல இந்த என்ஆர் என்பிஆர் அப்படின்றது இந்த சட்டத்தினுடைய இதுவை பற்றி நீதிமன்றம் வெளியும் அதை ஒரு விவாத பொருளாங்க. என்பிஆர் அப்புறம் என்ஆர்சி. அதுக்கு இப்போ என்பிஆர் என்ஆர்சியை வந்து என்ன சொன்னால் அது கணக்கெடுப்பு நடத்துறது. ஆனால் இப்போ சிஏஏ என்பது இது சிட்டிசன்ஷிப் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்றது. இது எப்படின்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற முஸ்லீம் நாடுகளிலிருந்து வரக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு மறுபடியும் குடியுரிமை கொடுப்பதற்குண்டான சட்டம் இது. இதுதான் அவங்க சொல்லக்கூடிய, அதாவது மத்திய பாஜக அரசு சொல்லக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாகிஸ்தானில் அல்லது மியான்மரில் அல்லது பங்களாதேஷில் அல்லது வேறு எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் எல்லாம் வாங்க, அங்கே இருக்காதீங்க, நீங்கள் வந்து அது வந்து ஒரு மதவாத நாடு, அது அதெல்லாம் வந்து அதாவது இஸ்லாம், அதாவது பாகிஸ்தானாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும் அல்லது ஆப்கானிஸ்தான் எல்லாமே வந்து அந்த நாட்டிலேருந்துலாம் நீங்கள் எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஐநா அவங்களுடைய கொள்கை திட்டத்துக்கு எதிரான ஒரு செயல். இப்போ நீங்கள் வந்து சிட்டிசன், அதாவது நீங்கள் வந்து ஒரு குடியுரிமை ஆவணம் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்றது அது சரியாது. இப்போ அந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு வந்து பாகிஸ்தான் குடியுரிமை கொடுக்குறேன் எல்லாரும் வந்துருங்கன்னு சொன்னால் அது வந்து சரியானதா?
அதுல எல்லாரும் வாங்கன்னு சொல்லல சார், அங்க இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாதவங்களுக்கா இல்லாதவங்களை தான் வந்து வர சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
சரி, இந்த இந்த வருகை இப்படி அதாவது பாஜக அரசு இப்படி ஊக்குவிச்சுன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு ஊக்குவிச்சாங்கன்னு சொன்னா அதனுடைய நிலை என்ன? இங்கேயே இந்தியாவிலே பிறந்து இந்தியாவிலே வளர்ந்து இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல தலைமுறையினருக்கு வேலை இல்லை, பல இளைஞர்களுக்கு வேலை இல்லை. சில குடும்பங்கள்ல வந்து பல தலைமுறையா அரசு வேலை இல்லாமே வந்து தனியார் அது இதுன்னு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடு இல்லை, நிலம் இல்லை, அரசு பணி இல்லை, மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை இல்லை, எதுவுமே இல்லாமல் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, நீங்கள் பீகார்லேருந்தெல்லாம் வந்து இங்கே வரிசை வரிசையாக வராங்களே மக்கள், இங்கே தமிழ்நாட்டுக்கு ஏன் வராங்க?
சொல்லுங்க. அங்கே வேலை இல்லை, வருமானம் இல்லை, பழுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இங்கே வராங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான்லேருந்து இருக்கிறவங்கெல்லாம் வந்துரு வந்துருன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் ஆகுது, குடியேற உரிமை த சிஏ இந்த சட்டத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கெல்லாம் குடியுரிமை தரேன், கிரீன் கார்டு தரேன், நீங்கள் போனால் வாங்க அப்படின்னு சொல்கிறது, அது வந்து இந்தியாவை வந்து ஒரு ஆபத்தான சூழ்நிலையில போய் கொண்டு போய் முடியுமா இல்லையா?
ஆனாலும் எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்றதை தாண்டி அதற்கும் பல விதிமுறைகள் வந்து விதிச்சிருக்காங்க இல்லையா சார்?
என்ன என்ன விதிமுறைகள் வச்சிருக்காங்க?
இல்ல சார், இத்தனை ஆண்டு காலம் வந்து இருக்கணும், அதே நேரத்துல சரியான ஆவணங்கள் இருக்கணும், அப்படி இருந்தா மட்டும்தான் அனுமதின்ற மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் அதுல இருக்கே சார்.
அது சரியான ஆவணங்கள்னா என்ன ஆவணங்கள் அவங்க வச்சுட்டு இருக்கணும், எத்தனை ஆண்டுகள் அவங்க இருக்கணும், அந்த ஒரு அது போன்ற ஒரு எந்த விதக்கான கட்டுப்பாடும் இல்லையே. அவங்க சொல்றது என்ன, சிஏ என்பது குடிபெயர், அதான் அங்கேருந்து வரக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் சிஏ அப்படின்ட்டு. அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அங்கே இருந்துட்டு இங்கே குடிபெயர வச்சு அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு எல்லா வகையும் உதவி செய்யணும்னா அது இன்றைய காலகட்டத்தில் ஏற்புடைய ஒரு செயலாகும். அப்படி நீங்கள் வந்து இறக்குமதி செய்கிறீங்க மக்களை அப்படின்னு சொன்னால் அந்த மக்களை கொண்டு நீங்கள் உங்களுடைய ஓட்டு விகிதாச்சாரத்தை அதிகரிப்பதற்காக நீங்கள் பண்ணுற ஒரு திட்டமா?
தேர்தல் நேரத்துல கொண்டு வந்திருக்கிறது கூட அதற்கு ஒரு காரணம்னு சொல்ல வரீங்களா சார்?
தேர்தல் இல்லை, நம்ம அதெல்லாம் வேற விஷயம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிஏஏ கொண்டு வரக்கூடிய அவசியத்தை நம்ம பற்றி பேசணும். அதேமாரி இப்படி வந்து பல கேள்விகள் எனக்கு நிறைய இருக்குது. அதை இன்னொரு பக்கமும் நீங்கள் பார்க்கணும். இப்போ சிஏ சட்டம் வந்து என்ன பண்ண சொன்னால், இப்போ இந்த சிஏ சட்டம் அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு அமெண்ட்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு வந்து மத்திய அரசு அதிகாரிகள் வந்து உட்காந்துட்டு தமிழ்நாட்டில், இப்போ நீங்களும் போகிறீங்க, நானும் போகிறேன், எங்கள் நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போய் உங்ககிட்ட இருக்கிற ஆவணங்கள்லாம் பரிசோதிக்கிறான், என்கிட்ட இருக்கிற ஆவணங்கள்லாம் பரிசோதிக்கிறான். பரிசோதித்து என்ன பண்ணுறான், ரெண்டு பேர் ஆவணங்களும் வந்து வேலைக்காகாது ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேருடைய ஆவணங்களும் வேலைக்காகாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிடுறான். ஆனால் சிஏஏ சட்டத்தின் மூலிமா நீங்கள் மறுபடியும் குடியுரிமை வாங்கிக்குவீங்க. நல்லா புரிஞ்சு, நீங்கள் குடியுரிமை வாங்கிக்கிங்க, நான் குடியுரிமை வாங்க முடியாது. இதுதான் வித்தியாசம். சிம்பிளாக சொல்லணும்னா விளக்கணும்னா இதுதான். சரி, இந்த விஷயத்த இப்போ ஒரு நூறு ஐநூறு ஆயிரம் பேர் வந்து இப்படி குடியுரிமை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் உட்காந்து அவங்க வந்து கதறதும் அல்லது அவங்க வந்து அந்த அதிகாரிகளை எதிர்த்து போராடுறதையும் ஊடகங்கள் தலைப்பு செய்தி ஆக்குவாங்க. ஆக்குவாங்களா இல்லையா? ஆக்குவாங்க. அப்போது உங்களை மாதிரி நிறைய நபர்கள் உட்காந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, அப்பா இவ்வளோ பேர் வந்து பாகிஸ்தான்லேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து ஊடுருவி இருந்திருக்காங்கடா இங்கே. என்ன சொல்லுவீங்க? அதாவது இவர் வந்து இங்கே உள்ள நபர் தான், ஆனால் இவருடைய ஆவணங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு இவங்க என்ன இப்படி செய்கிறாங்க அப்படின்னு நடுநிலையாக பேசுறதுக்கு எந்த ஒரு நாதாரியும் இந்தியாவில் இல்லை.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் என்ன பண்ணுவீங்க? ஊடகத்தில் வரக்கூடிய அத்தனை செய்திகளையும் உண்மையை நம்பிக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? உண்மைதான் இருக்கும் பாரியா, தமிழ்நாட்டிலேயே ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஊடுருவி இருக்காண்டா அப்படிதான் சொல்லுவானே தவிர, இது வந்து தவறு, இது வந்து ஊடுருவல் இல்லை, இது வந்து திட்டமிட்ட சதி அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
அப்படிதான் சார் நிறைய பேர் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, முக்கியமான ஒரு பதவியில இருக்கிறவங்களே கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரிதான் இப்ப ரேஷன் கடைகள்ல பொருட்கள் வாங்குறதுல இருந்து அவர்கள் ஊடுருவி இந்தியாவுல இருக்கிற பல பொருட்களை அனுபவிக்கிறதுல இருந்து நிறைய மேலோங்கி இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு சிஏ வந்து வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
அப்போ வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து வந்திருக்காங்கன்னு சொன்னா, அப்போ பார்டரெல்லாம் அவ்வளோ வீக்காக இருக்காங்க. அதாவது இந்திய எல்லை பகுதி வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க. இராணுவ அதிகாரிகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் வருது இல்லைங்களா? அப்போ அங்கேருந்து வந்து இங்க வந்து எப்படி வந்து அவ்வளோ சாதாரணமாக அவ்வளோ இதையும் மாற்றிக்க முடியும்? முடியாது இல்லைங்களா? அப்ப மிஞ்சி மிஞ்சி போனால் பாகிஸ்தான்லேருந்து கூட வர முடியாது, பங்களாதேஷ்லேருந்து வரலாம். ஏன்னா பங்களாதேஷும் வெஸ்ட் பெங்காலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. பங்களாதேஷில் வந்து மாமியார் இருந்தாலும் மருமகன் வந்து பங்க வெஸ்ட் பெங்காலில் இருப்பாங்க. இப்படி அந்த மாநி அந்த மாநிலத்துக்கு மட்டும் கொண்டு வரலாமே தவிர இந்தியா முழுக்க இது கொண்டு வரன்றதே முட்டாள்தனமானது. இப்போ நாளைக்கு என்னையே கூட்டின்னு போயிட்டு பரிசோதனை பண்ணுறோம், நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணோம், உங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, நீங்கள் வந்து எப்போ வந்தீங்கன்னே தெரில, நீங்கள் ஏதோ பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கலாம், பங்களாதேஷில் வந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஊடகங்கள் அந்த செய்திகளை போடும், மக்களும் இருக்கலாம்னு சொல்லி நம்புவோம். அப்போ இதுக்கு தான் சிஏஏ நாங்கள் எதிர்க்கிறோம். இது என்ன சொல்றாங்க, சிஏஏ வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது இல்லை அப்படின்றாங்க. முஸ்லீம்களுக்கு எதிரானது இல்லை தான். புல்டோசர் வச்சு வீடுகளை இடிப்பது மட்டும் முஸ்லீம்களுக்கு எதிரானதா? நடக்குதா இல்லையா? இன்னைக்கு ஜன அதாவது மதச்சார்பற்ற கட்சிகள்னு சொல்லக்கூடிய நபர்களோ அல்லது ஜனநாயக கட்சி, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட கட்சிகளோ எவனாவது ஒரு பய வந்து அந்த வீடு இடிக்கிறதை பற்றி, பல்டோசர் வச்சு வீடு இடிக்கிறதை பற்றி கண்டிச்சிருக்காங்களா? அதை பற்றி ஒரு வழக்கு போ உச்ச நீதிமன்றத்தில் புல அதாவது பொதுநல வழக்கு போட போட்டு அதை தடுத்து நிறுத்துறாங்களா? யார் தடுத்து நிறுத்துறா? யாரும் தடுத்து நிறுத்தலையே. இப்போ நான் தவறு செய்கிறேன், நான் போகிறேன், போராட்டத்தில் கலந்துக்கிறேன், சரி கல்லை எடுத்து அடிச்சிடுறேன், இல்லை துப்பாக்கி எடுத்து சுட்டுறேன், இல்லை குண்டை எடுத்து வீசிடுறேன், அது என்னை சார்ந்த, நீ என்னைய துப்பாக்கி சுடலாம், என்னைய கொல்லலாம். நான் இருந்த வீட்டை அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த வீடு எனக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, என் தாய்க்கு சொந்தமானது, என் தந்தைக்கு சொந்தமானது, என்னுடைய சகோதரர்களுக்கு சொந்தமானது, சகோதரிக்கு சொந்தமானது, அல்லது எங்களுடைய அந்த பூர்வீக வீடாக இருக்கலாம். அதை நீங்கள் வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறீங்கன்னா இது வன்மத்தின் உச்சம் இல்லையா? அதுவும் நான் குற்றவாளி என்று தீர்ப்பான பிறகு அப்படி இடித்தாலும் பரவாயில்ல, என் மீது குற்றம் சுமத்தனாக புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க.
அப்போ இது எந்த சட்டத்தில் இருக்கு? சிஏ வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது இல்லை. ஆமாப்பா, எதிரானது இல்லை. புல்டோசர் இடிக்கிறதுக்கு மட்டும் சட்டத்தில் இடம் இருக்கா? முஸ்லிம்கள் மீது வழக்கு பதிஞ்சாவே புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்கு இது நடக்குதா இல்லையா இந்தியாவில்?
நிறைய இஸ்லாமிய அமைப்புகளை இதை ஆதரிக்கிறதா சொல்றாங்களே சார்.
அது அதாவது இந்த வேலூர் இப்ராஹிம் மாரி அந்த B J P R S S corporate company watchman, அதாவது என்ன சொல்றது, அந்த இதில் நிற்பானுங்க, அந்த நாய் நிற்கும், அவ்வளவும் கத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு எலும்பு துண்டு போட்டால் அது என்ன பண்ணுவோம், சும்மா கிடக்கும். அந்த மாதிரி நாய்ங்க எதுனா ஆதரிப்பாங்களே தவிர, நான் தான் சொல்றேனுமா, இப்போ புல்டோசர் வச்சு ஒரு போராட்டத்தில் நீங்கள் கலந்துட்டா புல்டோசர் இடி, ஒரு வழக்கு சம்மந்தப்பட்டா புல்டோசர் வச்சு இடி, இது எல்லாம் வட இந்தியாவில் தொடர்ந்து நடந்துட்டு வருது. அதுவும் குறிப்பாக முஸ்லீம் வீடுகளை மட்டும். இது சம்பந்தமாக வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. எந்த வழக்கு எடுத்து விசாரணை பண்றது இல்லை. சரி, சட்டத்தில் அப்படி இருக்கா? ஒரு நபர் மீது குற்றம் குற்றச்சாட்டு சுமந்தாவே அவனுடைய வீடு இடிக்கணும்னு சொல்லி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அவன் யார்கிட்ட போய் போய் நீதி கேட்பான்? நீதிமன்றங்கள். அப்போ நீதிமன்றங்கள்லேயே இது போன்ற வழக்குகளுக்கு பொதுநல வழக்குகளை எடுத்து விசாரிச்சு தீர்ப்பு சொல்றதே இல்லை, சொல்றதே இல்லை. ஆனா அவங்க பாட்டை இடிச்சுட்டே போறானுங்க. இது எந்த சட்டத்திலுமே இல்லை. எந்த இது நீ எந்த ஒரு நீதி பரிபாலனம் பரிபாலனத்துக்குள்ளும் அடக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்லை இந்த வீடு இடிக்கிற விஷயம். ஆனாலும் இது நடக்குது. எல்லாரும் நீங்களும் பாக்குறீங்க, நானும் பாக்குறேன். பாக்குறீங்களா இல்லையா? ஊடகங்களில் செய்தி வருதா இல்லையா? காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்டுகள் உட்பட இங்க இருக்கக்கூடிய திமுக, அதாவது பாஜக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக உள்ள அத்தனை கட்சிகளும் இதை பாக்குறாங்க. முஸ்லிம்களுடைய வீடு இடிக்கிறாங்க. அப்ப இடிக்கிட்டோன்னு சொல்லி இவங்க கூட அமைதியா இருக்காங்களா? இந்த மதச்சார்பற்ற சக்திகளும் சரி, இவனுங்க எல்லாமே அமைதியா இருக்காங்களா? இல்லை, அப்படியே இருக்காங்க. அப்போ அதே மாதிரி தான் நாளைக்கு இந்த சிஏ மூலியமா கணக்கெடுப்பு, ஒவ்வொரு மாநிலத்திலும் கணக்கெடுப்பாங்க. இவங்க கணக்கெடுத்துட்டு என்ன பண்ணுவானுங்க, அவங்க வந்து தீர்மானிப்பாங்க, இவன் இவன் தூக்கி தட்டு ஒதுக்கு, இவன் இவன் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னு சொன்னா அரசுக்கு ஜால்ரா போடக்கூடிய பாஜக ஆர்எஸ்எஸ் வாழ்கன்னு சொல்லக்கூடிய நபர்கள் மட்டும்தான் குடியுரிமை பெற்றவர்களாக அங்கீகரிப்பாங்க. மற்றவங்க குடியுரிமை பெற்றவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா?
இப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது பொதுவாகவே வந்து ஆஹ் இப்போ இந்த ஒரு சிஏ சட்டத்தை பார்க்கும் பொழுது அதிகமா இதற்கு எதிர்த்து போராடக்கூடியவர்களா பார்க்கும் பொழுது தமிழர்களாகவும் பல்வேறு இயக்கங்களாகவும் தான் இருக்கே தவிர இஸ்லாமியர்கள் அதிகமா பார்க்கப்படலையே சார். இதை எதிர்க்கிறதா?
இல்லை இல்லை, இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக எதிர்க்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு தான் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, அந்த புல்டோசர் விஷயம். அடுத்தது வந்து கொரோனா என்ற நோய் வந்து முஸ்லீம்கள் தான் பரப்புனாங்கன்னு ஒரு வன்மத்தை வந்து அவங்க விதைச்சாங்களா இல்லையா ஆர்எஸ்எஸ் பாஜக. இது போன்ற செயல் வந்து கொடூர செயல் அப்படின்னு சொல்லிட்டு மதச்சார்பற்ற சக்திகளே வந்து எதிர்க்கலையே, கம்முன்னு தான் இருந்தாங்க. ஒரு கால் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அமைதியாக தான் இருந்தாங்க. ஒரு நோயை வந்து எதிரி மீது எதிரின்னு சொன்னால், அதாவது நான் உங்களை அடிக்கலாம், நீங்கள் என்ன அடிக்கலாம், நான் உங்களை தாக்கலாம், நீங்கள் என்னை தாக்கலாம், நான் உங்களை சொல்லலாம், நீங்கள் என்னைய சொல்லலாம். ஆனால் நோயை தா நோயை கொண்டு உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு கேவலமான இழிவு பிரிவான ஒரு செயல். நோய் என்பது எல்லாரையும் சார்ந்தது தான். அந்த கொரோனா என்ற நோய் உருவானது சீனாவில். அது மொழி, மதம், இனம் எல்லா இடத்துலையும் ரவுண்டு கட்டி அடிச்சு அடிச்சுதா இல்லையா? அப்போ அந்த நோயை இந்தியாவில் இறக்குமதி செய்தவர்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லி பொய் பிரச்சாரம் நடந்ததா இல்லையா? அதை ஊடகங்கள் உண்மைன்னு சொல்லி டெய்லி செய்தி வெளியிட்டு இருந்தாங்களா இல்லையா?
அப்ப இதை
இங்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை செயலாளர் வெளியே, இந்திய சுகாதாரத்துறை செயலாளர் வெளியே sources for outside in Tabligh ஜமாத்துன்னு சொல்லி தான் நியூஸ் டெய்லி காலையில் சாயங்காலம் எந்த அளவுக்கு மனசு வேதனைப்பட்டிருக்கு எங்களுக்கு சொல்லுங்க. இப்போ இதெல்லாம் யார் தடுத்தா? யாராவது ஒரு பயம் எழுந்து இது தப்பு, இது ஐயா, இது அநியாயம், அக்கிரமம், இது இப்போ இது பேசுறது தவறுன்னு சொல்லி அமைதியாக கடந்து போனாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆடிட்டர் குரு குருமூர்த்தி என்கின்ற ஒரு அயோக்கிய நாய் அவன் எழுதின ஆர்டிக்கல் என்ன எழுதுனான்? இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயும் இதுலேயும் தினமணிலையும் எழுதுனான், தலையங்கம் எழுதுனான். ஆமா இப்படிதான் வந்ததுன்னு சொல்லி எழுதுனான். இந்த யூடியூப்ல மாரிதாசன் ஒரு நாதாரி அது வந்து யூடியூப் வச்சு பேசிச்சு, இப்படி வந்தது அப்படி வந்தது. நோய், அது நோய் யார் மூலியமா வருமா? இப்படி வந்து வன்மத்தை தொடர்ந்து கக்கக்கூடிய இந்த அயோக்கிய ராசுகள் கொண்டு வரக்கூடிய சட்டத்தின் மூலயமா நாளைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பொது வெளியில வந்து இது வந்து என்ன ஆகும், நடக்கும். நடக்கும் போது என்ன ஆயிடும் சொன்னா, இந்த ஆவணங்கள் சரியில்லை, இந்த ஆவணங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ சொல்றாங்க பார்த்தீங்களா, இப்போ ரஜினிகாந்த் கூட சொல்றாரு, ஒரு கால் அது முஸ்லீம் இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக இருந்ததுன்னா நானே எதிர்த்து போராடுவேன்றாரு. புரியுது இல்லையா? ஆனா அப்படி வராது ஊடகத்தில். அதாவது பல ஆண்டுகளாக ஒரு தலைமை இரண்டு தலைமுறைகளாக பதுங்கி இருந்தவர்கள் பிடிபட்டனர், இப்படிதான் போடுவாங்க. அப்ப ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார், நீங்க நடுநிலைன்னு சொல்லி பேசக்கூடிய நீங்க என்ன பண்ணுவீங்க? புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்றது? ஏன்னா இவங்களுடைய சதி, இந்த சதியின் மூலியமா தான் வந்து இன்னைக்கு இந்த சட்டவிரோதமா வந்து புல்டோசர் வச்சு வீடுகளை இடிக்கிறதும், சட்டவிரோதமா ஒரு நோயை முஸ்லிம்கள் மீது தான் பரப்புறாங்கன்னு சொன்னதையும் அதுக்கே நீதி கிடைக்கல எங்களுக்கு. அப்படின்போது எங்க இடத்த கொள்ளடிக்கப்பட்ட ஒரு இடத்துல பள்ளிவாசல் இடிச்சு அந்த இடத்தில் கோயில் கட்டி அந்த கோயில் திறப்பு விழா கட்டிய இந்த அரசாங்கம் சிஏ என்கின்ற ஒரு சட்டம் கொண்டு வருதுன்னா அது நிச்சயம் முஸ்லிம்களுக்கு எதிரானதாக, முஸ்லிம்களை அழிக்கக்கூடிய ஒரு சித்தாந்த கோட்பாட்டு கொள்கையாக தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
சார், இப்போ இந்த சிஏ விஷயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து அப்போ வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு காரணமாவே வந்து இருந்தாங்க. அப்போ வந்து திமுக அவர்கள் வெளிநடப்பு செய்தது எல்லாமே வந்து தெரிஞ்சதுதான். இப்ப வந்து அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அன்னைக்கு வந்து ஆதரிச்சது அதாவது அதே நேரத்தில் வந்து அதிமுக ஆதரிக்கல ஆதரிக்காம இருந்திருந்தா அந்த சட்டமே வராதுன்னு சொல்ல முடியாது. அது எப்படி இருந்தாலும் கொண்டு வந்திருப்பாங்க.
ஆனா அவர்கள் தரப்புல வந்து எதிர்த்திருக்கலாம்ல சார், இப்ப எதிர்க்க வேண்டியது அப்பவே எதிர்த்திருக்கலாம்ல சார்.
அதுதான் அந்தந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, கூட்டணி தர்மம்னு சொல்லி செயல்படுறாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தில் மிகப்பெரிய ஒரு படுகொலை நடந்தது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான படுகொலை. அந்த நேரத்துல வந்து கூட்டணி தர்மத்துக்காக வந்து கண்டிக்காம கூட்டணி கூடவே இருந்து ஆதரிச்சது திமுக. அப்போ இஸ்லாமியர்கள் படு பயங்கரமான படுகொலைகள் அது. அந்த படுகொலைக்கு வந்து வேடிக்கை பார்த்த திமுக பிற்காலத்துல பாசிச எதிர்ப்புல தீவிரமா இருக்குன்னு சொல்லிக்கிறோம் நம்மளே இன்னைக்கு இல்லைங்களா? அதே மாதிரி தான் அரசியல் கட்சிகள் அவங்க இன்னைக்கு எப்படி இருப்பாங்க, நாளைக்கு எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
சார் ஆனா
இல்லைன்னு சொன்னா இந்த அரசியல் கட்சிகளை திமுக அதிமுக எல்லாத்தையும் தூக்கி வீசணும். சரி, அதிமுக அதிமுக எல்லாத்தையும் தூக்கி வீசணும்னா இன்னொரு கட்சி வந்தோன்னா அவனும் இதே போன்ற ஒரு நிலையை எடுப்பான். அவனுடைய அரசியல் சூழல் தான்.
சார் இப்போ அவர்களுடைய அரசியல் அப்படின்னு பார்த்தா கூட இப்ப அதிகமா ஆஹ் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே திராவிட கட்சிகளுக்கு தான் பெரும்பாலான இஸ்லாமியர்களுடைய ஓட்டு போய் சேருது. அப்ப இந்த ஒரு சிஏஏ சட்ட விஷயத்திலேயே கூட இவர்கள் இந்த திமுகவோ அதிமுகவோ சேர்ந்து இஸ்லாமியர்களை ஏமாற்றுவது மாதிரியான வேலை இல்லையா
இல்லை, நிச்சயமா வந்து எப்படின்னு சொன்னா இப்போ வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஆட்சி இதே வந்து அதிமுக ஆட்சி இருந்தது, இதே வந்து ஆளுங்கட்சியா திமுக இருந்ததுன்னா அப்போ அதிமுக முஸ்லிம்களுக்கு ஆதரவாக சிஏக்கு எதிராக போராடி இருப்பாங்க. இதே திமுக வந்து அந்த போராட்டத்தை ஒடுக்கி இருப்பாங்க. ஏன்னா திமுக வந்து எப்பயுமே இப்போ மக்களுடைய போராட்டங்களை மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த விடவே மாட்டாங்க. அடக்குமுறை கொண்டு அடக்கும் திமுக. ஆனால் அதிமுக வந்து அப்படி இல்லை. அவனுடைய அழுகுரலை, அவனுடைய வேதனையை, அவனுடைய உள்ள குமுறலை எங்கேயும் வச்சு ஒரு மூலையில கத்துறான் விடுறா அப்படின்னு சொல்லி விடுவான். திமுக ஆட்சியை. அதிமுக ஆட்சி இருந்ததுனால்தான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஷாஹீன் பாக் என்கின்ற இரவு பகல் போராட்டம் தொடர்ந்து நடந்தது. இதே திமுக ஆட்சியிலிருந்து அடுத்த நிமிஷமே தூக்கி வீசப்பட்டிருக்கும் அந்த போராட்டங்கள் எல்லாம். இப்படி பல விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போயிருக்கலாம். அதே நேரத்தில் திமுக அதிமுக வந்து அந்த நேரத்தில் அவர்களுடைய அந்த கட்சியினுடைய அவங்க கட்சியில் ஏற்பட்ட சில பல நெருக்கடிகள், அவங்களோட ஆட்சிக்கு ஏற்பட்ட ஒரு விதமான ஒரு மிரட்டலை வந்து தற்காத்துக்கிறதுக்கு முஸ்லிம்கள் பயன்பட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னு சொன்னா அன்னைக்கு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆதரிச்சு ஓட்டளிச்சு இருக்கக்கூடாது அதிமுக, அதையும் மீறி ஆதரிச்சு இருக்கக்கூடாது, இது ஒரு கொடிய சட்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்ற மாதிரி அன்னைக்கே சொல்லி இருக்கணும். பட் அன்னைக்கு சொல்லலை. ஏன் சொல்லலை அன்னைக்குன்னு சொன்னா, அவங்களுக்கு அன்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா அன்னைக்கே வந்து பாஜக வந்து என்ன ஆகும், அந்த ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கும். அந்த ஒரு விதமான அதிமுகவை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை வந்து அதிமுக செஞ்சு பாஜக செஞ்சிருக்கும். அதனால அவங்க அந்த நேரத்துல நாங்கள் வந்து ஸ்டடி ஆகிறதுக்காக அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
சார்? இப்ப வந்து இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது இப்ப பல்வேறு கட்சி அமைப்புகளும் ஆஹ் குறிப்பா இப்ப தவெக, இப்ப விஜய் அவர்கள் கூட வந்து பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி முன்னிறுத்தி தொடங்குற சிஏ சட்டத்தை வந்து ஆதரிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மத்திய அமைச்சர் எல்முருகன் அவர்களும் வந்து முதல்ல படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை இல்லை படிங்கன்னு சொல்லி முருகன் சொல்றாருன்னா, எல் முருகன் சொல்றாருன்னா அவர் முதல்ல படிக்கிட்டோம். படிக்கிறது முக்கியம் இல்லை. இன்னைக்கு படி சரி தெரியாம தான் நாங்கள் பேசுகிறோம்.
நிறைய பேர் தெரியாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
அப்போ வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறது எந்த சட்டத்தில் இருக்குது? புல்டோசர் வச்சு வீடுகளை இடிக்கப்படலாம், எந்த சட்டத்தில் இருக்கு? உச்ச நீதிமன்றங்கள் இந்த பொதுநல வழக்குகளை ஏன் எடுக்காம இருக்கு? உயர் நீதிமன்றங்கள் இந்த புல்டோசர் வச்சு இடிக்கிறதை ஏன் பொது நலங்கள் வழக்கு ஏன் விசாரணைக்கு எடுக்காம இருக்கு சொல்லுங்க. அதே மாதிரி வந்து கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் வந்து முஸ்லீம்களால் தான் பரப்பப்பட்டது. அந்த அது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றங்களும் நாங்கள் போட்ட பொதுநல வழக்குக்கு ஏன் எடுக்கவே இல்லை கடைசி இல்லை?
ரொம்ப முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களோட வெறுப்பு நிலையா தான் இதை வந்து பாக்குறீங்களா சார்?
நீதித்துறை அப்படிதான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பார்க்குறேன் நீதித்துறையே அப்படி இருக்கோ அப்படின்றது தான் எனக்கு எண்ணம். ஏன் சொன்னால் இப்போ வந்து சமீப காலமாக நீதித்துறை வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஓய்வு பெற்ற அடுத்த நிமிஷமே அவங்களுக்கு வந்து அரசு பதவி கொடுக்கப்படுது. இப்போ கூட வந்து வாரணாசியில் வந்து அந்த கியான்வாபி பள்ளிவாசல் இது இருக்கக்கூடிய இடத்துல வந்து போய் வணங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்த, அதாவது அந்த அந்த பள்ளிவாசல்ல இருக்கு, ஆனால் அதில் போய் நீங்கள் சாமி கும்பிடலாம்னு சொல்லி உத்தரவு கொடுத்த நீதிபதிக்கு அரசு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்ட் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலை தொடரும். இதுதான் nineteen nineteen one nineteen ninety one act சொல்லுது, தெளிவாக சொல்லியிருக்கு. அந்த நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டை வந்து சட்ட விதிகளை ஏற்றுக்காம அவராக ஒரு தீர்ப்பு சொல்றாரு. என்னன்னா, இல்லை இல்லை அந்த இடத்துல போய் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதி தரேன்னு சொல்லி சாமி தரிசனம் அரி அனுமதி தரேன். அப்போ சாமி தரிசனம்னு சொன்னாவே அப்போ அங்கே ஏற்கனவே பள்ளிவாசல் இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்கும் மோதல் வரும், உடனே பூட்டுவாங்க. பூட்டினதுக்கப்புறம் பிரச்சனை உருவாகும். எப்படி பாபர் மசூதி விஷயம் வந்து இப்படி தான் ரெண்டு பேருக்குள்ள மோதல் இருக்குது, பூட்டுவோம். அதுக்கப்புறம் வந்து கலெக்டர் உட்காந்து விவாதிப்பார், யாருடைய இடம், யார் இது பண்ணணும் அப்படின்னு. இது அப்படியே போகும். கடைசியாக வந்து பாபர் மசூதி மாதிரி இடிப்பாங்க கண்ணுக்கு முன்னாடி. அதன் பிறகு வந்து அந்த இடத்துல கோயிலையும் கட்டுவாங்க. கோயில் கட்டிட்டு அந்த கோயில் வந்து ஆதரவாக தீர்ப்புகளும் சொல்லப்படும். அந்த தீர்ப்புகளுக்கு நீங்கள்லாம் வந்து மனமும் ஏற்றுக்குன்னு சொல்லி மத மதசார்பற்ற சக்தின்னு சொல்லக்கூடிய திமுக போன்ற ஸ்டாலின் போன்ற நபர்களே வந்து நமக்கு அறிவுரை சொல்லுவானுங்க. அப்போ இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு நீதித்துறை இருக்கு. அப்படி இருக்கும்போது சிஏ ஆக்ட் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானது இல்லை அப்படின்னு சொன்னா அது என் நம்ம என்னால் முடியல. ஏன்னு சொன்னா இந்த எந்த ஒரு சட்ட விதிகளும் இல்லாமல் முஸ்லிம்கள் வீடுகள் இடிக்கப்படுது, யாருமே கேட்கறது இல்லை. காங்கிரஸ் கட்சி அது பெரிய அரசியல் ரீதியாக பேசுறது, இடிக்கப்படட்டும்னு பார்த்துட்டு. இங்க இருக்கக்கூடிய திமுக என்னைக்காவது பேசியிருக்கா முஸ்லிம்களுடைய வீடு இடிக்கப்படுறது சட்டத்தை தன் கையில் எடுக்கிறது மிகப்பெரிய தவறுன்னு? யாரும் பேசுறது இல்லையே. கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுறாங்களா? எவ்வளவு பேசுறது இல்லையா? ஆனால் இன்னைக்கு வட இந்தியாவில் அது நடந்துட்டு வருது. அதாவது நான் என்ன சொல்றேன், குற்றம் சுமத்தி ஆதாரங்கள் சாட்சிகள் எல்லாம் ப்ரூவ் பண்ண பிறகு அவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சு அதன் பிறகு வீடு இடித்தாலும் லாஜிக்காக ஏதோ ஏற்றுட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் இங்கே என்னன்னு சொன்னால் அதெல்லாம் இல்லை, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டாருன்னு சொல்லி பிடிச்ச அடுத்த நிமிஷமே புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இப்போ இது எந்த விதமான நீதி பரிபாலனம்? அப்போ அதே சூழலில் இந்த சிஏஏ சட்டம் ப பயன்படுத்துவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. இது அதனால் பயன்படுத்தவே மாட்டாங்க. சிஏஏ சட்டம் முஸ்லீம்களுக்கு எதிரானதே இல்லை, முஸ்லீம்களுக்கு ஆதரவே தான் அப்படின்னு சொல்லி பாஜக ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய நாதாரிங்க பேசுகிற போலவே இது சில பேர் பேசிட்டு வராங்க. ஆனால் பேசுறதை வந்து பார்த்தா கோபமாக தான் வருது. உண்மையில் சிஏ என்பது முஸ்லீம்களுக்கு மட்டுமில்லை, இது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு எதிரானது. அதுதான் முதல்ல நான் சொன்னது. அங்கே இருக்கணும்லாம் வந்துடுன்னு சொன்னால் இங்கேயே வேலை வாய்ப்பு இல்லை, வறுமையில் ஊழ வறுமையும் ஊழலும் இங்கே தலைவிரித்தாடுது. அதை விட்டு நீ பாகிஸ்தான் பங்களாதேஷ்லேருந்து எல்லாம் இங்கே வந்துடுங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவன் எல்லாமே வந்துட்டான்னு சொன்னால் அப்போது இந்த மக்களுக்கு உண்டான நீதி என்ன இருக்குது? இப்போ வட மாநிலங்கிருந்து தம் தென் மாநிலங்களுக்கு வந்து கூலி வேலைக்கு வர்றதுக்கு அவ்வளோ மக்கள் வந்துட்டு வந்த வண்ணமே இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சரியான ஒரு நீதி வழங்கப்படுறதில்லை, சரியான வந்து முறையில் அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படுறதில்லை, சரியான முறையில் கல்வி கொடுக்கப்படுறதில்லை, சரியான முறையில் மருத்துவம் கொடுக்கப்படுறதில்லை. அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே இருந்தாலும் எல்லாமே வந்துருங்க, இந்த சிஏ ஆக்ட் நாங்கள் அமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறது இது நிச்சயம் ஒரு பித்தலாட்டத்தனமான அரசியலாக தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.